சோழிங்கநல்லூர் தொகுதி செம்மஞ்சேரி பகுதியில் சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு ஏக்கர் அரசுக்கு சொந்தமான இடத்தை மற்ற நபர்கள் ஆக்கிரமிக்கப்படுவதாக வந்த தகவல் அடிப்படையில் அரசு அதிகாரிகள், விவோ, வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இடத்த வந்து வேலி போடணும், பாதுகாக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அப்போ வேலி போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சில வீடுகள் கட்டி வசித்து வந்திருக்காங்க. அதில் ஒரு சில வீடுகள் வந்து மக்கள் வசிக்கிறாங்க, ஒரு சில வீடுகள் மக்கள் வசிக்கல. மக்கள் வசிக்கும் வீடுகளுக்கு எந்த ஒரு இடையூறுதல் இல்லாமல் அந்த வீட்டை சுற்றி வேலி அமைக்க பணி நடைபெற்று வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலிமனையில் இருக்கவங்களாம் வந்து இது எங்களுடைய இடம், நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தில் வந்து தரமணிலேருந்து எங்களுக்கு இடம் மாற்றி அரசு வந்து எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழை காட்டியிருக்காங்க. அந்த சான்றிதழ் விசாரணை அடிப்படையில் கண்டிப்பாக உங்களோட இடம் நாங்கள் தருவோம், ஆனால் இப்போ வந்து காலி இடத்த வேலி போட விடுங்க அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரி தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வேலி போட விட மாட்டோம், எங்கள் இடத்துல நீ எப்படி வேலி போடலாம்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் நடந்துக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது உங்கள் இடமா கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு தருவோம், இது மற்ற நபர்கள் வந்து இந்த இடத்த ஆக்கிரமிக்கப்படுவதாக எங்களுக்கு தகவல் வந்து அதனால் நாங்கள் வேலி அமைக்கிறோம், பிறகு விசாரணை அடிப்படையில் இந்த இடத்த நாங்கள் தருவோம் அப்படின்ற மாதிரி இவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் மோதல் ஏற்பட்டதாகவும் அரசு அதிகாரிகளை வந்து ஒரு சில நபர்கள் தாக்கியதாகவும் வேலிகளை உடைத்ததாகவும் வந்து அரசு அதிகாரிகள் வந்து பாதுகாப்பு வேண்டும் சொல்லிட்டு செம்மஞ்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளிப்ப அளித்திருக்காங்க. அதுக்கப்புறம் செம்மஞ்சேரி காவல் நிலையத்தில் வந்து இது விசாரணை அடிப்படையில் ஒரு நபரை கைது செய்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்க மக்கள் எல்லாமே அமைதியாக இருக்காங்க. இது ஒரு தரப்பில் இருக்க நாங்கள் நேரடியாக போய் அந்த பகுதியில் விசாரிக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரெண்டாயிரத்தில் வந்து எங்களுக்கு வே வேளச்சேரி தரமணி சைட்லேருந்து எங்களுக்கு இடம் காலி பண்ணி கொடுத்தாங்க. வந்த புதுசில் வந்து இந்த இடம் ரொம்ப காடாக இருந்தது. அப்படியும் ஒரு சில நபர்கள் வந்து இங்கே வீடு கட்டி வாழ்கிறாங்க. ஒரு சில நபர்கள் கொட்டா போட்டதுனால என்ன ஆகுதுன்னா வருஷ வருஷம் மழையில் வந்து இந்த கொட்டா அடிச்சுன்னு போயிடும். அதனால நாங்கள் ஒரு கட்டத்து மேலே கொட்டா போடுறதை விட்டுட்டோம். இடத்த மட்டும் பாதுகாப்பு வச்சிருந்தோம், நாங்கள் வாடகையில் இருக்கிறோம். ஏன்னா திடீர்னு இடம் காலியாக இருந்தனால வந்து இவங்க வேலி போடுறாங்க, இது எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக அதிகாரிகிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே இடத்த ரெண்டு மூணு பேர் என் இடம்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் உடனடியாக இது வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியாது. காலி இடங்களை நாங்கள் வேலி வேலி போடுறோம். அதுக்கப்புறம் விசாரணை அடிப்படையில் இந்த இடம் யாருக்கு சொந்தமோ கண்டிப்பாக அந்த இடத்த கொடுத்துருவோம். மக்களுக்கு சொந்தமான இடம் அரசு கொடுக்கப்பட்டதுன்னா கண்டிப்பாக அந்த இடம் மக்களுக்கு தான் போகும். மக்களுக்கு இல்லாத கொடுக்கப்படாத இடங்கள் அரசு சொந்தமான இடங்களை வந்து நாங்கள் பாதுகாக்க வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஏன்னா சோழிங்கநல்லூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசு அலுவலகம் வந்தே வந்து வாடகையில் தான் இருக்குது. இது மாதிரி வந்து அரசு சொந்தமான இடங்களெல்லாம் நாங்கள் பாதுகாத்து வச்சாதான் நாளைக்கு அரசுக்கே சொந்தமான இடத்துல வந்து நாங்கள் இருக்க முடியும் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் தரப்பில் என்ன நினைக்கிறாங்கன்னா என்னென்னமோ சொல்கிறாங்க, இந்த இடத்த வேறு யாருக்கு கொடுக்க போகிறாங்க, எங்களுக்கு பிடிங்கி கொடுக்குறான்றாங்க. பட் அப்படிலாம் இல்லைன்னு அரசு அதிகாரிகள் தரப்பில் பண்ணி ரெண்டு பேருக்குமே இப்போ வாக்குவாதம் போயின்னு இருக்குது. பட் இந்த பிரச்சனைகளை சுலபமாக எப்போ முடியும்னு தெரியல. இவங்களும் எதிர்பார்த்துக்கிறாங்க. இந்த அரெஸ்ட் ஆனதுனால எல்லாருமே இப்போ பயப்படுறாங்க, பேசுறதுக்கே பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. உண்மையிலே இது மக்களுக்கு தான் அந்த இடம் போய் சேரணும்னா கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேரணும். இல்லை அந்த இடம் அரசு சொந்தமானோன்னா அந்த இடம் அரசு தான் போய் சேரும் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக வந்து அரசு அதிகாரிகள் வந்து கூறியிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.